Welcome to PARAMBARIYAMMANA THENNATU SAMAYALங்க. இன்றைக்கி வந்து நம்ம புளியோதரை பண்ண போகிறோம். இது வந்து கோவில் புளியோதரை மாதிரி நம்ம பண்ண போகிறோங்க. வந்து புளி வந்து நான் வந்து ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் வந்து எள்ளுங்க, 2 ஸ்பூன் வந்து தனியா, ஓகேங்களா. 6 மிளகாய், நம்ம கொஞ்சோண்டு இதில் மிளகாத்தூள் சேர்க்கணுங்க, ஓகேங்களா. இதை நம்ம வந்து வறுத்துட்டு பவுடர் பண்ணணுங்க, ஓகேங்களா. காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம முதல்ல தனியா போட்டுக்கலாங்க. 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம எள்ளு போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து நம்ம மிளகாய் போட்டுக்கிறோங்க. இதை வந்து நம்ம கோவில் புளியோதரை மாதிரி பண்ணுறோங்க, ஓகேங்களா. நல்லா வறுபடணுங்க. இது நல்லா வறுபட்டு பொரியுது பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது. இந்த டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ், ஓகேங்களா. நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. எள்ளு தனியாகவும் சிவந்துடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. PARAMBARIYAMMANA THENNATU SAMAYALங்க. இன்றைக்கி வந்து நம்ம புளியோதரை பண்ண போகிறோம். முதல்ல வந்து நம்ம என்ன சொல்கிறது, இந்த பவுடர் வந்து நம்ம அரைச்சிருக்கோங்க. மிளகா, தனியா, எள்ளு எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வச்சு நான் இந்த பவுடர் அரைச்சிருக்கேங்க. அதை நான் காட்டியிருக்கேன். ரெண்டாவது வந்து எண்ணெய், கடலைப்பருப்பு, கடுகு உளுந்து, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இப்போ வந்துங்க இதில் வந்து நம்ம மசாலா பவுடர் இதில் வந்து 6 மிளகாய் போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா 6 காஞ்ச மிளகா, தனியா 2 ஸ்பூனு, 2 ஸ்பூனு எள்ளு. இதை மூணும் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா. இது வந்து பெருங்காய பொடி, இது மஞ்சள் பொடி, ஓகேங்களா, சால்ட்டு. இப்போது இந்த 6 மிளகாய் வந்து நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் ஒரு 2 நான் அறுத்து வச்சுருக்கேங்க. நம்மளுக்கு வந்து 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, ஓகேங்களா. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, பெருங்காய பொடி, ஓகேங்களா. இப்போ நம்ம எப்படி பண்ணுறது பார்ப்போம். கடாய் காஞ்சிடுச்சுங்க. நம்ம ஒரு 100 கிராம் எண்ணெய் வச்சுருக்கோம், அதை நம்ம ஊற்றிக்கலாம்.
காயிட்டங்க எண்ணெய். இங்கே உளுந்த பருப்பு காட்ட மறந்துட்டேன், கீழே வச்சுட்டேன். 2 ஸ்பூன் உளுத்த பருப்பு, ஓகேங்களா? அடுத்தது வந்து இப்போ நம்ம போட்டுக்க போகிறது 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு போட்டிருக்கேங்க, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு. அடுத்தது வந்து நம்ம இது கூடிய கடுகு உளுந்து போட்டுக்கலாங்க. சும்மா 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? நான் வந்து 1/2 கிலோ சாப்பாடுக்கு செய்கிறேங்க. அடுத்தது வந்து நம்ம இஞ்சி போட்டுக்கணுங்க. அடுத்தது வந்து நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கணும். பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம கருவேப்பிலை போட்டுக்கணும். அடுத்தது வந்து பெருங்காய பொடி போட்டுக்கணும். அடுத்தது மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுங்க. நம்ம வந்து புளி கரைசல் வச்சுருக்கோங்க, நான் காட்டியிருந்தேன் இல்லைங்களா, அது நம்ம ஊற்றிக்கலாம், ஓகேங்களா? பெருங்காய பொடி நல்லா வாசனையாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா வேர்க்கடலை கூட போட்டுக்கலாம், நாங்கள் வேர்க்கடலை போடலை. புளி கரைசல் ஊற்றிட்டேங்க. அடுத்தது வந்து நம்ம உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து நான் 1.5 ஸ்பூன் போடுறேங்க 1/2 கிலோ சாப்பாட்டுக்கு, ஓகேங்களா? இப்போ நல்லா இது வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரணுங்க. அந்த பச்சை வாடை போகணும்.
உங்களுக்கு தேவைன்னா இந்த கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய் இதெல்லாம் நீங்கள் வதக்கி தனியாக கூட எடுத்து வச்சுக்கலாங்க. நான் வந்து இது கூட சேர்த்துருக்கேன். ஏன்னா பெரியவங்கெல்லாம் சாப்பிட்றது கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போட்டால் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேங்க. கொஞ்சம் சாஃப்ட்னஸாக வரும் கடலப்பருப்பெல்லாம். ஓகேங்களா? தேவைன்னா வேர்க்கடலை போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது பாருங்க, இப்போ வந்துட்டு நம்ம இந்த பவுடர் வச்சுருக்கணும் இல்லைங்களா? இல்லை காரம் எவ்வளோ தேவையோ ஒன்று சாப்பாட்டில் கூட அப்படியே அப்படி போட்டுட்டு கிளறி குழம்பு ஊற்றலாம். இல்லை குழம்புலையும் நம்ம போடலாம். நான் வந்து குழம்புல வந்து 3 ஸ்பூன் போடுறேங்க. வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம் காரம் பார்த்துட்டு. ஓகேங்களா? ஒருத்தருக்கு காரம் அதிகமாக வேணும், கம்மியாக வேணும்னு பார்த்து போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க. பாருங்க, செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இது வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப திக்னஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? நம்ம சாப்பாடு வந்து ஆற வச்சுருக்கோங்க. அதில் போட்டு நம்ம கிண்டிடுவோம். ஓகேங்களா? இன்னும் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த டைமில் இருக்கும்போது நம்மளுக்கு நல்லா பச்சை வாடெல்லாம் போயிட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த கெட்டி பதத்தில் எடுத்துட்டு நம்ம சாதம் வந்து வச்சு ஆற வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆற வச்சு கிண்டிக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஓகேங்களா? ரெடி ஆயிடுச்சுங்க கோவில் புளியோதரை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து மிளகாய், தனியா, எள் போட்டு நம்ம வறுத்து பவுடர் பண்ணியிருக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு 100 கிராம் புளி வச்சுருக்கேங்க, 1/2 கிலோ சாப்பாட்டுக்கு. அடுத்தது வந்து நம்ம கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு உளுந்து, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். பெருங்காயம் பவுடரு இதெல்லாம் நம்ம வதக்கி அதில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
பர்ஃபெக்டாக அப்படியே இருக்குங்க. கோவில் பிரசாதம் மாதிரியே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புளியோதரை வீட்டில் செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. ஓகே, தேங்க்யூங்க. பாரம்பரியமான தென்னாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.